ஒரு அஞ்சலிக்கு ஆறுதல் கூறணும் அப்படின்னா ஒண்ணு அன்னைக்கே செய்யணும், இல்லையா அதற்கு மறுநாள் செய்யணும் இல்லையா? அப்போ மூ.க. அழகிரியும் ஊர்ல இல்ல. மூ.க. முத்து அவர்களுடைய மனைவிக்கோ சீமானுக்கோ எந்த ஒரு பழக்க வழக்கமோ இல்ல பேச்சுவார்த்தையோ கிடையாது. இப்பதான் சீமானவர்கள் வந்து முதல்வரை சந்தித்தாரா? இதற்கு முன்னாடி எல்லாம் முதல்வரை சந்திக்கவே இல்லையா திரு சவுக்கு சங்கர் அவர்களே? தமிழில் குடமுழக்கு செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் அன்னைக்கு seeman அவர்கள் எடப்பாடி அவர்களிடம் வந்து பேசியிருக்காரு. அந்த போட்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாஃபிங் செய்யப்பட்ட போட்டோ, அது எதுவுமே நிஜம் கிடையாது. seeman வந்து பொய் சொல்கிறார். நன்றி தெரிவிக்கும் வகையில இந்த கேஸை வந்து எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு டீலிங் பேசுறதுக்காக தான் போனாரு அப்படின்னு அவதூறுகளை அள்ளி தெளிக்கக்கூடிய திரு சவுக்கு சங்கர் அவர்களை இதையும் தெரிந்து கொள்ளுங்க. அப்ப நீதி வேணும்னு கேட்கக்கூடியது யாரு? நாம் தமிழர் கட்சி தான். இல்ல என்னை ஏமாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி தரப்போ அரசு தரப்போ உறுதியாக இருந்தால் ஆதாரங்களை காட்டி அவருக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்துடலாமே. ஆஹா, ஸ்டாலின் அவர்களை போல நல்லவர் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் என்னதான் எதிர்கருத்து தெரிவித்தாலும் அவர் என்னுடன் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் தன்மையுடன் வந்து என்னிடம் பேசினாரு அப்படின்னு நீங்க தானே பாராட்டு மழை பொழிஞ்சீங்க. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தொடர்ந்து கிட்டத்தட்ட 3-4 நாட்களாக சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா, seeman அவர்கள் தவெகவை வீழ்த்துவதற்காகத்தான் ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் சந்தித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவதூறை அள்ளி தெளிக்கக்கூடிய வகையில பத்திரிகையாளர் என்ற போர்வையில தனக்கென ஒரு ஊடகத்தை அமைத்து கொண்டு seeman அவர்களின் மீது அவதூறுகளை அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறார். seeman வந்து இப்போதுதான் முதல் முறை வந்து முதல்வரை சந்தித்தாரா, இல்லது அதற்கு முன்னாடி வந்து எத்தனை முதல்வர்களை சந்தித்தார், என்னென்ன காரணங்களுக்காக சந்தித்தார், யாருடைய மரணங்களுக்கெல்லாம் சென்று அஞ்சலி செலுத்தி இருக்கிறார் அப்படின்ற முழுமையான தகவல் பத்தியும், அது மட்டும் இல்லாம விஜயலட்சுமி கேஸ் பத்தியும் முழுமையான டீட்டெயில்ஸ் பத்தியும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா 2009 அந்த காலகட்டத்துல seeman அவர்கள், அதாவது நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியை தொடங்கக்கூடிய அந்த காலகட்டத்துல மதுரையில seeman அவர்கள் கைது செய்யப்பட்டார் இல்லையா? அப்போது வந்து பாத்தீங்கன்னா மு.க. அழகிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே உடன் வந்து கருத்து முரண்பாடு ஏற்பட்டு அவர் கொஞ்சம் வந்து விலகி இருந்தார் டிஎம்கேல இருந்து. அப்போ seeman அவர்கள் கைது செய்யப்பட்ட போது seeman அவர்களுக்கு பல உதவிகளை வந்து பாத்தீங்கன்னா மு.க. அழகிரி அவர் வந்து செஞ்சிருக்காரு. இப்போ வந்து மு.க. முத்து அவர்கள் இறந்தாங்க இல்லையா, அவருடைய மரணத்துக்கு அதாவது அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில seeman அவர்கள் அன்னைக்கே செல்லக்கூடிய வகையில தான் இருந்தாரு. ஆனா என்ன அதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டது அப்படின்னா, அவருடைய உடல் வந்து மறுநாள் தான் வந்து அடக்கம் செய்யப்படும் சொல்லிட்டு அன்னைக்கே அடக்கம் செஞ்சுட்டாங்க. சரி, நம்ம மறுநாள் காலையிலேயே போயிட்டு மு.க. அழகிரி அவர்களை போய் சந்திச்சு இதற்கான ஒரு ஆறுதலை செலுத்தி விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இருந்தாரு seeman அவர்கள். ஆனால் மறுநாள் காலையில மு க அழகிரியை சந்திக்கக்கூடிய அந்த தருணத்துல அவர் என்ன ஒரு நிகழ்ச்சி மாறுதல் ஏற்பட்டது அப்படின்னா, மு க அழகிரி வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு வந்து பணியின் காரணமாக அவர் மதுரை செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால அவர் வந்து மதுரைக்கு சென்றுட்டாரு. ஒரு அஞ்சலிக்கு ஆறுதல் கூறணும் அப்படின்னா ஒண்ணு அன்னைக்கே செய்யணும், இல்லையா அதற்கு மறுநாள் செய்யணும் இல்லையா? அப்போ மு க அழகிரியும் ஊர்ல இல்ல. மு க முத்து அவர்களுடைய மனைவிக்கோ சீமானுக்கோ எந்த ஒரு பழக்க வழக்கமோ இல்ல பேச்சுவார்த்தையோ கிடையாது. அதனாலதான் அவங்க வந்து மு க முத்து அவரினுடைய வீட்டுக்கு seeman அவர்கள் செல்லல. மு க அழகிரிக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின். ஆகவே தான் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து முதல்வர் அப்படின்ற அந்தஸ்துல வேற இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் seeman அவர்களுடைய தந்தையின் மரணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா மரணத்தின் போது போன் பண்ணி ஆறுதல் தெரிவித்தாரு அப்படின்ற காணொலியை நம்ம இதற்கு முன்னாடி நானே வந்து உங்களுக்கு அது குறித்த முழு விவரங்களை சொல்லியிருந்தேன். அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு மரணத்துக்கு அவர்களை ஆற்றுப்படுத்துதல் காரணமாக தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. அது மு க அழகிரியுடன் நடந்திருக்கக்கூடிய இந்த சந்திப்பு, அவர் வந்து மதுரை சென்றதன் காரணத்தால தான் வந்து மு க ஸ்டாலினுடன் சென்று இந்த ஆறுதல் கூறக்கூடிய இந்த விஷயத்தை seeman அவர்கள் செய்தார். இதன் பிறகு இதற்கு பின்னாடி வேற ஒரு முக்கிய அரசியல் காரணம் வேற எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இப்பதான் seeman அவர்கள் வந்து முதல்வரை சந்தித்தாரா? இதற்கு முன்னாடி எல்லாம் முதல்வரை சந்திக்கவே இல்லையா திரு சவுக்கு சங்கர் அவர்களே? ஏன் உங்களுக்கே பல விஷயங்கள் தெரியும், நீங்களே பேசும்போது உங்களுடைய ஊடகங்களை கூட பதிவு பண்ணுங்க. இபிஎஸ் அவர்களையும் சந்தித்தார். எதுக்கு தெரியுமா மாலதி? 8ஆம் வகுப்பு தேர்வுகளை ரத்து பண்ணணும், பொது தேர்வை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு சந்தித்தார். ஏங்க உங்களுக்கு இது இவ்வளோ சின்ன விஷயமா தெரியுதா? இல்லை எனக்கு ஒண்ணுமே புரியல. 8ஆம் வகுப்பு மாணவர்கள், 5ஆம் வகுப்பு மாணவர்கள், மழலை பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கு என்ன தெரியும்? அப்படி மழலை பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கே போய் பொது தேர்வு வச்சுங்கன்னா அவங்களுடைய கல்வி நிலை அதோடையே தடைப்பட்டு விட்டுரும். நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்த நிலைக்கு போவாங்க. அதாவது ஒரு குறைவான மதிப்பெண் பெறக்கூடிய மாணவர்கள், அந்த அளவுக்கு கற்றலில் திறமை இல்லாதவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, 8ஆம் வகுப்புலயே 5ஆம் வகுப்புலயே நீங்க வடிகட்டினீங்கன்னா அதோட அவங்களுடைய பள்ளி வாழ்க்கையை முடிச்சுட்டு அவங்க வந்து கல்வி அறிவே இல்லாத ஒரு ஆளாக மாறி விடுவார்கள். அந்த நோக்கத்தில் தான் அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் இபிஎஸ் அவர்களை சந்தித்தார். அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா இன்னும் 8 அம்ச கோரிக்கையோடு போய் வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களை சந்திச்சார். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே தெரியும், பல மேடைகளில் seeman அவர்கள் பேசியிருக்காரு. தைப்பூசத்தின் அன்று அதாவது அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வச்சிருந்தாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு வந்து தமிழில் குடமுழக்கு செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் அன்னைக்கு seeman அவர்கள் எடப்பாடி அவர்களிடம் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காவிரி அந்த பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும் இப்படின்னு 8 அம்ச கோரிக்கைகளோடு தான் சென்று EPS அவர்களை சந்தித்தார். அதே மாதிரி அந்த காவிரி பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார் EPS. அதே போல் தமிழில் குடமுழக்கு தஞ்சை பெரியுடையார் கோயிலிலும் நடந்தது. அதே போல இந்த தைப்பூசத்தும் வந்து பாத்தீங்கன்னா அரசு விடுமுறை நாளாக EPS அவர்கள் அறிவித்தார். இந்த கோரிக்கைகளால் நிறைவேற்றதுக்காக தான் போய் சந்தித்தார். அப்போ அந்த சந்திப்புக்கும் இந்த சந்திப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கா இல்லையா? இது ஒரு அதாவது இறந்தவர்களினுடைய சகோதரருக்கு ஒரு ஆற்றுப்படுத்தக்கூடிய சந்திப்பு இது. அது வந்து தமிழ் மக்களின் உரிமை மீட்பதற்காக சந்திக்கப்பட்ட சந்திப்பு அது. அதே மாதிரி இன்னொரு சந்திப்பையும் சொல்றேன். ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த போது கூட seeman அவர்கள் ஜெயலலிதாவை சந்தித்தார். எதற்காக அப்படின்னா இதே தமிழ் மக்களின் பிரச்சனை, தமிழ் மக்களின் உரிமை மீட்கணும் அப்படின்றதுக்காக தான். அதாவது காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்த்து வைக்கணும். அந்த குழுக்கள்லாம் அமைச்சிருந்தாங்க இல்லையா? ஆகவே வந்து தமிழகத்தின் சார்பாக நீதி பெறணும் அப்படின்ற விஷயங்களை வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு எடுத்து சொல்வதற்காக seeman அவர்கள் ஜெயலலிதா அவர்களை சந்தித்தார். இந்த நிகழ்வும் நடந்தது. சரி, அதே போல இறப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்பதான் முதல் முறையா வந்து எதிரி கட்சியில இருக்கக்கூடிய சகோதரர் இறந்தா seeman அவர்கள் போய் அஞ்சலி செலுத்துறாரா? இல்லையே. அவர் கிட்டத்தட்ட அரசியலுக்கு வந்து 15 ஆண்டு காலம் ஆகுது. ஆனா அவர் பல இடங்களுக்கு பல எதிர்கட்சிகள் சார்ந்த இழப்புகளுக்கு சென்றிருக்கிறார் நேர்ல அஞ்சலி செலுத்த அப்படின்றது வந்து யாராலாவது மறுக்க முடியுமா? ஏன் உதாரணத்துக்கு நான் சில விஷயங்கள் சொல்றேன். EVKS Elangovan மறைந்திருந்தார் இல்லையா, அப்போ கூட seeman அவர்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். EVKS Elangovan அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே, அதாவது மேதகு அவர்கள் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்ற விஷயத்தை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ் மக்களின் எதிரி. ஆனால் அவர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டின் அரசியல்ல ஒரு முக்கிய ஆளாக இருக்கிறார். ஆனா எதிரியாக இருந்தாலும் அவர் மறைந்து விட்டார். ஆகவே நம்ம அஞ்சலி செலுத்துவதுதான் மனித மாண்பு, தமிழ்நாட்டின் மாண்பு, தமிழ் மக்களின் மாண்பு அப்படின்னு சொல்லிட்டு EVKS இளங்கோவனுடைய மரணத்திற்கும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இன்னொரு உதாரணமும் சொல்ற பாருங்க. வைகோ அவர்கள் ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா seeman அவர்கள் மேதகு அவர்களை நேரில் சந்திக்கவே இல்லை. அந்த போட்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாஃபிங் செய்யப்பட்ட போட்டோ, அது எதுவுமே நிஜம் கிடையாது. seeman வந்து பொய் சொல்கிறார். அதே போல வந்து ஈழத்தமிழர்களை வைத்து நிதி திரட்டி திரள் நிதி மூலியமா வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பல அவதூறுகளை ஒரு காலகட்டத்தில் அள்ளி தெளித்தவர் தான் வைகோ. ஒரு காலகட்டத்துல வைகோ அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் கடும் மோதல் ஏற்பட்டது. அதாவது seeman அவர்கள் மேதகு அவர்களினுடைய புகைப்படத்தை வைத்துக் கொண்டு மாஃபிங் செய்துதான் வெளியிடுகிறார், seeman அவர்கள் மேதகு அவர்களை நேரில் சந்திக்கவே இல்லை அப்படின்லாம் வந்து ஒரு தமிழ் மக்களுக்கு விரோதம் செய்யக்கூடிய வகையில் முதுகுல குத்துற மாதிரி பேசியவர் தான் வைகோ அவர்கள். ஆனா இப்படி எல்லாம் பேசினாலும் அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வைகோ அவர்களினுடைய தாயார் வந்து இறந்துட்டாங்க. அதனால வந்து களியம்பட்டிக்கு seeman அவர்கள் நேரில் சென்று, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுடன் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அப்ப இதெல்லாம் நீங்கள் ஏன் வந்து அன்னைக்கு பேசு பொருளா ஆக்கல அப்படின்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னொரு விஷயம் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு விரும்புறேன். என்ன அப்படின்னா, விஜயலட்சுமியினுடைய கேஸ் டீட்டெயில்ஸ் பத்தி நம்ம பேசுவோம். என்னன்னா, அவங்க வந்து வழக்கு பதிவு செய்து 2 முறை வந்து வழக்குல இருந்து பின்வாங்கியவங்க தான் விஜயலட்சுமி. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றிருக்குன்னா அதற்கு விஜயலட்சுமி காரணம் கிடையாது, நாம் தமிழர் கட்சியினர் தான் காரணம், seeman தான் காரணம் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது seeman அவர்கள் தான் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து என் மீது பொய் வழக்கு போடுறாங்க, ஆகையால எனக்கு வந்து என்ன கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், நோ காம்ப்ரமைஸ் நோ செட்டில்மெண்ட் அப்படின்ற விஷயத்தை பேசியது நாம் தமிழர் கட்சி. ஆகவே தான் இந்த வழக்கானது வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வரை சென்றது. 4 முறை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. 4 முறையும் அரசு தரப்பு வக்கீல் வந்து ஆஜராகல. இந்த முறை மட்டும் அரசு தரப்பு வக்கீல் ஆஜராகல. அதனாலதான் வந்து seeman போய் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தாரு, நன்றி தெரிவிக்கும் வகையில இந்த கேஸை வந்து எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு டீலிங் பேசுறதுக்காக தான் போனாரு அப்படின்னு அவதூறுகளை அள்ளி தெளிக்கக்கூடிய திரு சவுக்கு சங்கர் அவர்களை இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். 4 முறை இந்த கேஸ் ஹியரிங் வந்த போது 4 முறையும் வந்து அரசு தரப்பு வக்கீல் வந்து ஆஜராகல. அதே போல இந்த 4 முறையும் பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி அவர்கள் நேரில் ஆஜராகாமலே வந்து அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த முறை கூட பாத்தீங்கன்னா ஜூம் கால் மூலியமா தான் அவங்க வந்து நீதிபதியிடமே வந்து பேசியிருக்காங்க. அதற்கே கடும் விமர்சனத்தை வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் விஜயலட்சுமியின் மீது வைத்திருந்தாங்க. ஆகவே இதெல்லாம் ஒரு கேஸே கிடையாது. ஏன்னா வந்து நோ காம்ப்ரமைஸ் நோ செட்டில்மெண்ட்ன்ற நிலைமைக்கு போனவங்க முதல்ல நாம் தமிழர் கட்சியினர் தான். அப்ப நீதி வேணும்னு கேட்கக்கூடியது யாரு? நாம் தமிழர் கட்சி தான். இல்ல என்னை ஏமாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி தரப்போ அரசு தரப்போ உறுதியாக இருந்தால் ஆதாரங்களை காட்டி அவருக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்துடலாமே, அதுல என்ன தயக்கம் இருக்கு? அப்ப ஏன் நீங்க இந்த 4 முறை வந்து ஆஜராகாமல் பின்வாங்கினீங்க அப்படின்ற பல கேள்விகள் இருக்குல்ல. அப்ப இதுல இருந்தே தெரியும் யார் மீது தவறு இருக்கு தவறு இல்லை அப்படின்னுட்டு. இன்னொரு உதாரணமும் உங்களுக்கு நான் சொல்றேன். பெரியார் எதிர்ப்பின் மூலம் கிட்டத்தட்ட seeman அவர்களின் மீது 210 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அப்ப அந்த வழக்குகள் எதுக்குமே வந்து seeman அவர்கள் இது வரைக்கும் நான் பெரியார் எதிர்ப்பு பேசினது தவறு, பெரியாரை பத்தி நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தவறு அப்படின்னு ஒரு முறை பின்வாங்கி இருக்காரா? இல்ல ஒரு முறையாவது டிஎம்கேவை சந்தித்து இந்த வழக்குகள் எல்லாம் வாபஸ் வாங்கிட சொல்லுங்க, இனி நான் பெரியாரை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு பேசி இருக்காரா? இல்லையே. அரசியல் நாகரிகம், அரசியல் கருத்து பரிமாற்றம் அப்படின்றது வேறு. அப்ப இதையெல்லாம் துணிகரமாக வந்து எதிர்கொள்ளக்கூடிய seeman அவர்களுக்கு உண்மைத்தன்மையற்ற இந்த கேஸை வந்து வாதாடுவது, அதை எதிர்கொள்வது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா இவர் மீதும் பாத்தீங்கன்னா 20 வழக்குகள் போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3 முறை வந்து சவுக்கு சங்கர் கைதாயிருக்காரு. அப்ப கைதான போது வந்து பாத்தீங்கன்னா இவரே வந்து பாத்தீங்கன்னா முதல்வருக்கு வந்து பாராட்டு மழையெல்லாம் பொழிஞ்சாரு. இதுவும் நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா, ஆஹா, ஸ்டாலின் அவர்களை போல நல்லவர் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் என்னதான் எதிர்கருத்து தெரிவித்தாலும் அவர் என்னுடன் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் தன்மையுடன் வந்து என்னிடம் பேசினாரு அப்படின்னு நீங்க தானே பாராட்டு மழை பொழிஞ்சிங்க. அதனாலதான் உங்களுக்கு மீண்டும் மற்ற வழக்குகள் எல்லாம் கைது செய்யாம இருக்காங்களா? ஆகவே நீங்கள் செய்தது போலவே seeman அவர்களும் ஸ்டாலின் அவர்களின் காலை பிடிப்பார் அப்படின்ற நம்பிக்கையில தான் நீங்க பேசுறீங்களா என்னன்னு தெரியல. அதாவது பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு போர்வையில அமர்ந்து கொண்டு நீங்க தீவிர அதிமுக ஆதரவாளர் அப்படின்றது நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கதை தான். இப்போ வந்து உங்களுடைய அலுவலகத்தையே காலி பண்ணிட்டு ஏடிஎம்கேவினுடைய ஆபீஸ்ல ஒரு இடமே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது எல்லா விஷயங்களும் எல்லாருக்குமே தெரியும். அப்ப பத்திரிகையாளர் அப்படின்ற பேர்ல உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு பல தருணங்கள்ல, இக்கட்டான தருணங்கள்ல உங்க வீட்டுல மலத்தை வந்து ஊற்றுன போது கூட நாம் தமிழர் கட்சி தான் உங்களுக்காக குரல் கொடுத்தது. அதே போல உங்களை 3 முறை கைது செய்தாங்க. அப்ப கூட உங்களுக்காக போராடியது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா ஒரு பத்திரிகையாளரினுடைய கருத்து சுதந்திரம் அப்படின்றது முக்கியமானது. அதை பறிக்கக்கூடிய முயற்சியில் அரசு ஈடுபட்டா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு பேசினது seeman அவர்கள் தான். இப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க அட்லீஸ்ட் ஒரு நன்றி விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதை விட நீங்க இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி தெளிக்காமல் இருக்கணும் அப்படின்றது வந்து மிக முக்கியமான விஷயம் இல்லையா? ஆகவே இப்ப நான் வந்து இந்த காணொலியில பல உதாரணங்கள், பல விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிட்டேன். இப்போ முடிவு பண்ணுங்க சவுக்கு சங்கர் அவர்களே, யார் உண்மையான துரோகி, யார் எதற்காக ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார், இதுதான் உண்மையான சந்திப்பா இல்ல நீங்கள் ஜோடிப்பு கடை தான் வந்து உண்மையா அப்படின்றது இந்த காணொலி மூலம் நிச்சயமா எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படின்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.